ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் வைஷ்ணவம். இன்று ஒரு அற்புதமான ஒரு அனுபவம். ஒரு அடியார் அடியேனிடத்திலே கேட்டார், தினமும் வைஷ்ணவம் என்கின்ற தலைப்பிலே சின்ன ஒளி வடிவிலான ஒரு பகுதியை பகிர்ந்து கொண்டிருக்கிறீர்களே, அப்படி அந்த வைஷ்ணவம் என்றால் என்ன, வைஷ்ணவத்வம், வைஷ்ணவன் அப்படின்னு யாரை சொல்றது என்று பிரமாணங்கள் மூலம் எளிதாக விள விளக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருந்தார். அருமையான ஒரு கேள்வி. ஏன்னா தினமும் வைஷ்ணவம் அப்படின்னு அனுபவித்து கொண்டிருக்கோம். ஆக இதை இன்று தெரிவிக்கலாம் அப்படின்னு அடியேன் இந்த பதிவு. வைஷ்ணவம் அப்படின்னு சொன்னால் விஷ்ணு தேவதையான எம்பெருமானிடத்திலேயே ஆழ்ந்த ஈடுபாடு கொண்டு அவனை அடைவதையே குறிக்கோளாக கொண்டு அவனை அடைவது, அதற்கான வழியாக எம்பெருமானே இருந்து எம்பெருமான் காட்டினபடிக்கு நாம் நடப்பது, இதைத்தான் வைஷ்ணவம் அப்படின்னு சொல்றோம். ஆக பரம தேவதையான விஷ்ணு பரபிரம்மம் பரம்பொருளான எல்லோருக்கும் தலைவனான ஸ்ரீமன் நாராயணன் ஒருவனே சர்வ லோகத்துக்கும் சர்வ வஸ்துவுக்கும் தலைவனாக இருக்கின்றான். அவனை நாம் வழிபடுவோம், அவனை மட்டுமே வழிபடுவோம், அவனையே அடைவோம். அதற்கு அவன் காட்டின வழிகளின்படியும் அவனுடைய அடியவர்கள், அடியவர்கள்னா அவனையே ஆசிரித்தவர்கள், அப்படி அந்த அடியவர்கள் காட்டின வழியின்படி நடப்பதுதான் ஸ்ரீ வைஷ்ணவம். அந்த ஸ்ரீ வைஷ்ணவ நெறிமுறைப்படி நடந்து எம்பெருமானை அடையக்கூடியவர்கள் வைணவன் அப்படின்னு சொல்றோம், வைஷ்ணவர்கள் அப்படின்னு அர்த்தமாறது. ஸ்ரீ வைஷ்ணவம் அதிலே நிலை நிற்கக்கூடியவர்களை வைஷ்ணவர்கள் அப்படின்னு சொல்றோம். இதற்கு பல ஆச்சாரியர்கள் வைஷ்ணவ லட்சணம் என்றால் என்ன, ஒரு வைஷ்ணவனானவன் நிலை நிற்கக்கூடியதான நிஷ்டை என்ன என்பதையெல்லாம் காட்டியிருக்கிறார்கள்.
ஆக இதை இன்னும் நன்னாக தெளிவாக எம்பெருமானிடத்திலே ஆழ்ந்த எம்பெருமான் நாராயணனிடத்திலே ஆழ்ந்த பக்தி கொண்டவர்களான ஆழ்வார்களும் தங்களுடைய அருளிச் செயல்கள் என்கின்ற பாசுரங்களின் மூலமாகவும் நமக்கு காட்டியிருக்கிறார்கள். சரி, அப்போ வைஷ்ணவம்னு சொல்லும் பொழுது எம்பெருமான் ஒருவன் மாத்திரமே நாம் பற்ற பற்றுவதற்கு தகுந்தவனா அப்படின்னு கேட்கும் பொழுது எம்பெருமானோடு சேர்ந்த பிராட்டியும் ஆகின்றார்கள். ஆக எம்பெருமான், தாயார் என்கின்ற பிராட்டி, அவர்களிடத்திலேயே ஆழ்ந்த பக்தி செய்த ஆழ்வார்கள், அவர்களை ஒட்டியே வந்த ஆச்சாரியர்கள், இவர்கள் அத்தனை பேருமே வணங்கத்தக்கவர்கள். இவர்களை மாத்திரமே வணங்கக்கூடியவர்கள்தான் வைஷ்ணவர்கள் என்றும் சொல்லப்படுகின்றது. பல வார்த்தைகள் உண்டு, பல ஆச்சாரியர்கள் அருளி இருக்கிறார்கள். அவர்களுடைய பார்வையிலே மற்ற தெய்வங்களிடம் பற்று அற்று இந்த ஆத்மா எம்பெருமானுக்கே அடிமைப்பட்டது அப்படிங்கிறத அறிபவன் வைஷ்ணவன் என்று சொல்லப்படுறது. அதே போலே தன் முயற்சி அப்படிங்கிற சாதனங்களை எல்லாம் விட்டுவிட்டு எம்பெருமானையே பற்றுவது சித்தோபாயம், தப்பாத உபாயம்னு அடியன் பல இடத்துல சொல்றது உண்டு. பேரு தரக்கூடியதான உபாயம், நாம் விஸ்வசித்திருக்கக்கூடியதான உபாயமான சித்தோபாயம் எம்பெருமான். அதனாலே அவன் எம்பெருமானையே உபாயமாக பற்றினவன் அவன் ஸ்ரீ வைஷ்ணவன். மற்ற பயன்களிலுமே பற்று இல்லாமல் பகவத் பாகவத கைங்கரியத்திலேயே ஈடுபடுபவன் அவனே வைஷ்ணவன் அப்படின்னும் சொல்லப்படுறது. ஆக இந்த வைஷ்ணவர்களுக்கு பல லட்சணங்கள் உண்டு. ரூப பிராதான்யம், திருமேனி அழகு, சின்னங்கள், சின்ன பிராதான்யம் அதாவது ஊர்துவ புன்றங்கள், ஒரு ஆச்சாரியனை அடிபணிந்து பஞ்சசம்ஸ்காரம் செய்து சம்பந்தம் ஏற்படுத்தி கொள்வது, சங்க சங்கர சங்க சக்கராங்கணம், அதுக்கு மேலே தாமரை துளசி மாலைகளை எல்லாம் அணிந்து கொள்வது, அடியேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள், திருவாராதனம் முதலியதான கிரியைகள், இதெல்லாம் வெளியே இவன் ஸ்ரீ வைஷ்ணவன் அப்படின்னு காட்டக்கூடியதான லட்சணங்கள். ரூப பிராதான்யம், திருமேனி அழகு, அதுக்கு மேலே சின்ன பிராதான்யம், உக்தி பிராதான்யம், அதுதான் சங்க சக்கர சங்க சங்கராங்கணம்னு சொல்றது. கிரியா பிராதான்யம், திருவாராதனம் முதலிய கிரியைகள் எல்லாம் சொல்றது. அடியேன் அப்படின்னு வார்த்தைகளை சொல்றது. மற்றவர்களை காணும் பொழுது, மற்ற ஸ்ரீ வைஷ்ணவர்களை காணும் பொழுது அடியேன் அப்படிங்கிற வார்த்தைகளை சொல்றது. அதுக்கு மேலே மனசோடு சேர்ந்திருக்கக்கூடியதான லட்சணம் இந்த ஸ்ரீ வைஷ்ணவனுக்கு என்ன அப்படின்னா, எம்பெருமானோடு நவவித சம்பந்தத்தை அனுசந்திக்கிறது, எம்பெருமானை எப்போதும் சிந்தித்திருப்பது. இது எல்லாமே இந்த லட்சணங்கள் வைஷ்ணவனுக்கு உண்டு. அப்போ இதை காட்டிலும் முக்கியமானது எம்பெருமானே நமக்கு அடையக்கூடிய இலக்கு உபேயம், அந்த இலக்கை அடைவதற்கான மார்க்கம் வழி உபாயமாகவும் இருக்கக்கூடியவன் அவனே போஷகமும் போக்கியமாகவும் இருப்பவன் அப்படின்றதை அனுசந்திக்கிறது, எண்ணி இருப்பது. இப்போ முதல்ல சொன்னது போலே எம்பெருமானும் பிராட்டியும் ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களுமே போற்றுதற்குரியவர்களா வணங்கக்கூடியவர்களான்னா, அவனை அடைந்து உய்ந்தவர்களான அவனுடைய அடியார்களும் நமக்கு பரம பிராப்பியர்கள், போற்ற தகுந்தவர்கள், பற்ற வேண்டியவர்கள் என்கின்ற எண்ணமும் கொண்டிருப்பது. அதுக்கு மேலே மற்றவர்கள் நம்மை பார்த்து வெளியிலே இவன் வைஷ்ணவன் அப்படின்றது கொண்டாடுவதனால் மாத்திரம் நமக்கு வைஷ்ணவத்துவம் அப்படிங்கிறது சித்தித்து விடாது. பின்ன எப்படி சித்திக்கும்? அந்தரியாமியாய் உள்ளுவார் உள்ளிற்றெல்லாம் உடனிருந்து அறியும் என்று சொல்லக்கூடியனான எம்பெருமான் நமக்குள்ளே இருந்து கொண்டு சகலத்தையும் அறிபவனான சர்வஜனான எம்பெருமான் இவன் வைஷ்ணவனே என்று உகக்கும்படிக்கு கொண்டாடினால்தான் ஒரு வைஷ்ணவத்துவம் சித்திக்கும். அதுக்கும் மேலே நாடு நகரமும் நன்கரிய நமோ நாராயணாவென்னு என்ன பெரியாழ்வார் ஒருவன் வைஷ்ணவன் ஆவதற்கு நாடும் நகரமும் நன்கு அறியும்படிக்கு திருமந்திரத்தை நன்னாக அனுசந்திக்க வேண்டும்னு காட்டுறார். நாடு அப்படின்னா சம்சாரிகள், நகரம்னு சொன்னா பரமபதம், கலங்கா பெருநகரம், கலக்கமே இல்லாததான நகரம், அதைத்தான் பரமபதம்னு சொல்றார். அதுக்கும் மேலே திருவரங்கம் முதலான திவ்ய தேசங்கள், அதுக்கும் மேலே அறிவிலே சிறந்தவர்களான வைஷ்ணவர்கள் அப்படின்னு. ஆக இந்த நாடு ஆகிய சம்சாரிகள் இவன் வைஷ்ணவன் அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு இவனை கைவிட வேண்டும். அதே நகரமாகிற பரமபதம் இருக்கே, இவன் வைஷ்ணவன், இவனை கை கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த பெரியாழ்வார் சொன்ன திருப்பல்லாண்டு பாசுரத்தினுடைய பொருளானது. ஆக நாடும் நகரமும் நன்கரிய நமோ நாராயணாவென்று ஒருவன் வைஷ்ணவன் ஆவதற்கு அனுசந்திக்க வேண்டும் அப்படிங்கிறார். அப்போ இந்த சம்சாரிகள் இவனை கைவிட வேண்டும், பரமபதம் இவனை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அப்படி இவனுடைய வைஷ்ணவத்வம் சித்திக்க வேண்டும் அப்படின்னு காட்டுறார். பல ஆச்சாரியர்கள் தங்களுடைய கருத்துக்களை சொல்றார்கள். வைஷ்ணவத்துவம் அப்படின்னா நஞ்சீயர் காட்டுகின்றார், நம்பிள்ளை சுவாமி நம்பிள்ளை காட்டுகின்றார், இப்படி ஒவ்வொருத்தர் காட்டுகின்றார். இன்று பொதுவானதான ஒரு அர்த்தத்தை ஆச்சாரியர்கள் சாதித்ததான ஒரு கருத்தை இன்று நாம் பார்த்தோம். அதே போலே பெரியாழ்வார் காட்டின ஸ்ரீ வைஷ்ணவத்துவம் அப்படிங்கிறதையும் நாம் இன்று அனுபவித்தோம். ஆக ஸ்ரீ வைஷ்ணவம், ஸ்ரீ வைஷ்ணவன், ஸ்ரீ வைஷ்ணவத்துவம் அப்படிங்கிறத இன்று சுருக்கமாக நாம் அனுபவித்தோம். எளிமையான ஒரு அனுபவம். எல்லோரும் அந்த ஸ்ரீ வைஷ்ணவத்திலே ஊன்றி இருந்து வைஷ்ணவ அடியார்களாக இருப்பதே நமக்கு இந்த பிறவியிலே ஒரு மேன்மையான நிலை என்பதையும் இன்று அடியேன் இங்கே பதிவிடுகின்றேன். அப்படி நமக்கு அந்த மேன்மையான நிலை கிடைப்பதற்கு பரம்பொருளான பெருமாள் பிராட்டியும் ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் அவனுடைய அடியார்களினுடைய அனுக்கிரகமும் நமக்கு எப்பொழுதும் வேண்டும் என்று அடியேன் பிரார்த்திக்கின்றேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.